இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். அதுதான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நாள் பற்றிய விடயங்களை நேற்று கூட உலக மண் தினத்தை பற்றி கதைத்திருந்தோம். இன்றைக்கு நாங்கள் என்ன கதைக்க போகிறோம் என்றால், இன்றைக்கு நாங்கள் பத்திரிகை ஊடாக பல விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கும் ஒரு தினம் தானே ஹரிஹரன்.
அன்றைக்கும் ஒரு தினம் டிசம்பர் ஆறாம் தேதியாக இருக்கிறது.
இன்று எங்களுடைய தொகுப்பாளர் ஹரிஹரனுடைய பிறந்த நாள். நாங்களும் எங்களுடைய குழுமம் சார்பாக எங்களுடைய தொகுப்பாளருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். எங்கள்
நேயர்கள் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளை கூறுகிறேன். காணும் இடங்கள் எல்லாம் அறிவுரை தந்து புரோகிராம் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த நேயர்களுக்கும், எங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முதியவர்களுடைய ஆசிகளும், எங்களோடு இருக்கக்கூடிய சகோதர ச சகோதரிகளின் ஆதரவோடும் அடுத்த ஆண்டுக்குள்ளே அல்ல அடுத்த வயதுக்குள்ளே காலடி எடுத்து வைப்பதற்கு மகிழ்ச்சியும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமண வயது வரை நெருங்கி கொண்டு வருகிறது.
அதுக்கு காலம் இருக்குது. அதுக்கு திருமணத்தை சொல்லியே மனுஷர் ஓட விடுறீங்க இல்லையாப்பா. சரி, நாங்கள் இப்பொழுது தலைப்பு பகுதிக்குள்ளே போவோம். இப்படி தலைப்பு பகுதிக்குள்ளே இன்றைக்கு போக இந்த மழைக்காலத்துக்கு பிறகு பல்வேறுபட்ட சம்பவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த வெள்ள அனர்த்தங்களுக்கு பிறகு மிக ஒரு பாரதூரியமான சம்பவங்களை நாங்கள் தினம்தோறும் பத்திரிகைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த மழைக்காலத்துக்கு பிறகு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். இன்றைக்கு என்ன என்றால், இன்றைக்கு இந்த மழைக்காலத்துக்கு பிறகு டெங்கு நோயினுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது, தொற்று நோய்களுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது, குடிநீர் மாசடைந்திருக்கிறது என்று பலதரப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. வீதிகள், வாய்க்கால்கள், அந்த நிலங்கள் எல்லாம் சேரும் சுரியுமாக மாறி பயணிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கும் பொழுது பயணிக்க முடியாமல் பல அசௌகரியங்கள், விபத்துக்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. எனவே இது பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கேட்க போகிறோம். சொல்லுங்கள் கார்த்தியானி, இன்றைக்கு இந்த மழைக்காலத்துக்கு பிறகு சமுதாயத்தில் எப்படியான நிலைமைகள் காணப்படுகிறது?
முக்கியமாக நீங்கள் கூறியது போன்றுதான் இந்த நுளம்பினால் பரவக்கூடிய நோய்களின் அபாயம் வந்து அதிகரித்திருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இப்போ உம் அண்மையில் வந்து நாங்கள் பார்த்தது போன்று இந்த வெள்ளம் வந்து சில இடங்கள்ல இன்னுமே தேங்கி இருக்கின்றது மற்றும் எலிக்காய்ச்சல் கூட பரவுவதாக சமகாலத்துல வந்து தகவல்கள் பரவியுள்ளது. இதுதான் பொதுவாக இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணம் மட்டுமல்ல வடக்கு கிழக்கு வந்து அதிகம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட
குறிப்பாக இந்த ரத்தினபுரி மாவட்டங்களில், ரத்தினபுரி பதுளை மாவட்டங்களில் இந்த எலிக்காய்ச்சலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
பாதுகாத்துக் கொள்வது. மற்றது வடக்கு மாகாணத்துல இன்னும் சில பகுதிகளில் வந்து வெள்ள நீர் தேங்கி இருக்கிறதாகவும் அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றும் இன்றைய நாள் பத்திரிகையில வந்து வந்திருக்கு. அது குறிப்பாக சுண்ணாகம் பகுதியில இன்னுமே சில இடங்கள்ல வெள்ளகம் வெள்ளம் வந்து தேங்கி இருக்கிறதாகவும் இடைத்தங்கல் முகாம்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் இன்னுமே வீடு திரும்பவில்லை என்றவாறும் தகவல்கள் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இப்படியான மக்களும் நீங்கள் இடைத்தங்கல் முகாம்களில் இருப்பவர்களும் உங்களுடைய சுகாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த அதிகம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து இந்த மலசல குழிகள் வந்து நிரம்பி வழிந்திருக்கின்றது. அப்ப இதனால வந்து அந்த நீர் வந்து கிணற்று நீரோட கலந்திருக்கிறதால நீங்கள் இனி நீர் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நீரை பாவிக்கின்றவர்கள் ஒரு முறை சுட்டாரிய நீரை குடிப்பது வந்து நல்லம், கொதிக்க வைத்து குடிப்பது.
அது நிலத்தடி நீர் மட்டம் நிரம்பி இருக்கக்கூடியதால் இலகுவாக மலசல கூட குழிகளுக்கும் கிணற்றுக்குமான தொடர்பு இலகுவாக கிடைக்கும். அதனால் அந்த தொற்று கிருமிகள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி பொது கிணறுகளை பயன்படுத்துபவர்களும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் அல்லது உணவுத்தர பரிசோதகர்கள் எல்லாரும் வெளிப்படை இந்த இடங்களிலே உணவினுடைய உணவு மற்றது இந்த நீர்களுடைய தரங்களை பரிசோதித்து அவற்றை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
என்றால் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பெரும்பாலான மக்கள் பொது நீரை பொது கிணற்று நீர்களைத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குழாய் நீரை பெரிதளவிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே அப்படியான விடயங்களை கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த போத்தல் தண்ணி மினரல் வாட்டர் கடையில் வாங்குறார்களும் அது தரமாக இருக்காது, அது என்னன்னே தெரியல இன்றைக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கு. இந்த மினரல் வாட்டர் போத்தல் என்பது வந்து அதுக்கு ஒரு தரச்சான்றிதழ் இல்லை, சும்மா ஒரு பேரை போட்டு லேபிள் அடிக்கிறது. திடீரென்று எங்கேயா நடந்த ஒரு ஃபுட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, உணவு தரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த போத்து இல்லாமல் சும்மா போத்துகளுக்கு அடிச்சு உணவுக்கு பயன்படுத்திய போத்துல அடிச்சு கடவுளையே விற்பனை செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்.
எனவே நாங்களும் மினரல் வாட்டர் குடிச்சா நாங்கள் கொஞ்சம் கெத்தாக இருப்போம் அதுகளை வாங்கி போத்துலா போத்துலா கொண்டு தெரியுது. ஆனால் அதில் ஒரு தரம் நாங்களும் சந்தையில் நிறைய பார்க்கிறோம். அதை இந்த உணவு தர பரிசோதகர்கள், உணவு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் என்ன செய்கிறார்கள் என்று எங்களுக்கு விளங்கவில்லை. எனவே அது தொடர்பான விடயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்றைக்கு உணவகங்களில் உண்ணக்கூடிய உணவுகள் என்றால் இன்றைக்கு மழைக்காலம் வந்து விட்டதால் இந்த அட்டைகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாம் அதிக அளவில் உருவாகும். எனவே உணவுகள் மீது இன்றைக்கு பலதரப்பட்ட உணவகங்களுடைய பெயர்களோடு அந்த உணவுகளுக்குள் கேட்ட உணவுகளை தாண்டி தோசையோடு பண்ணால் தோசையோடு இல்லையான் வருகிறது, கேட்காத உணவுகளையும் சேர்த்து தருகிறார்கள் என்று சொல்லி
அப்படி இல்லை, கேட்ட கேட்டு உணவுகளை வாங்க சொல்வார்கள்.
வாங்க சொல்வார்கள். ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன் என்று சொல்வார்கள்.
நாங்கள் ஆ
அப்போ நாங்கள் விழுந்து கிடக்கிற இலையானுகள், பல்லி, பாம்புகளை கூட திருப்பி கொடுக்க இயலாது, கேட்காத உணவுகள் எல்லாம் தருவார்கள்.
நாங்க கேட்காத உணவு எல்லாம் தருவார்கள்.
எனவே அந்த காலங்களில் இந்த உணவகங்கள் மீதும் கவனமாக இருந்த வெளியிடங்களிலே நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் மற்றும் உங்களுடைய சமையலறைகளுக்குள்ளும் அட்டை எப்படியாச்சும் தான் நீங்கள் ஏசி ரூமுக்கு போட்டு எல்லாம் கண்ணாடி கிளாஸ் வச்சிருந்தாலும் அந்த அட்டைன்றது உள்ள வந்துடும் எப்படியாச்சும். அதுகளையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறோம். மற்றது இந்த நாங்கள் பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்துக்கு விடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அல்லது மனுவாக இதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த உணவு உணவகங்களுடைய உணவு தரத்தை பரிசோதித்துக் கொள்ளுங்கள், குறிப்பாக இந்த மழைக்காலங்கள் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம். என்றால் இதால் தான் பல நோய்கள் ஏற்படுகின்றன. மழைக்காலங்களில் இந்த வைத்தியசாலைகள் கூட செல்ல முடியாமல் பல இடங்கள் இருக்கின்றன. எனவே அந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நாங்கள் வைத்தியசாலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று செய்தியில் பார்க்கின்ற பொழுது ஐநூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் வந்து சரியான தரம் இல்லாத மருந்துகள் அரச வைத்தியசாலைகளில் இருக்கின்றது அப்படின்னு
இல்லை, நாங்கள் இந்த திரைப்படங்கள்ல பார்த்த விடயங்கள் எல்லாம் இன்றைக்கு எங்களை கண்ணுக்கு முன்னால நடந்து நடந்து கொண்டு நாங்கள் ஆ இந்தியாவில் தான் அப்படி நடக்குன்னு பார்த்தா இல்லை, யாழ்ப்பாணத்துல பக்கத்து ஹாஸ்பிட்டலில் நடக்குது, பக்கத்து வீட்டை நடக்குது, பக்கத்து ரோடு நடக்குது, எல்லாம் அங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கு.
சமகாலத்துல நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்துல
அப்போ நாங்களும் இப்பொழுது பெரிய திரைப்பட நடிகர்களாக மாறிவிட்டோம். நடிக்கிற உண்மையாகவே அது நடந்து கொண்டிருக்குது. இப்போ எங்கட கதையிலும் ஒரு காலத்துல படமா வரும்.
அப்ப எனவே இதுகள் எல்லாம் பொய்கள் இல்லை, உண்மையாக நடந்து கொண்டிருக்கிற விடயங்கள்.
நடந்து கொண்டிருக்கிறது.
அப்ப நீங்கள் கொஞ்சம் அவதானமாக மக்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொள்கிறோம். அது
ஆனால் இதில் அதிகம் பாதிக்கப்பட போறது நடுத்தர மக்கள், எங்களை போன்ற நடுத்தர மக்களும் ஏழை மக்களாகத்தான் இருக்க போகிறார்கள்.
அதான் நாங்கள் நேற்று கூறியது போல் பணம் படைத்த முதலாளிகள் எல்லாம் தப்பித்துக் கொள்வார்கள், பாதிக்கப்பட போவதெல்லாம் அந்த நடுத்தர மக்களும் ஏழைகளுமாக தான்.
வேறு எங்களுக்கு எங்க இப்ப நடுத்தர மக்களுக்கோ அல்லது அதையும் தாண்டி வறுமை கோட்டிற்குள்ள கீழ் உள்ளவர்களுக்கு வேற ஒரு மாற்று தெரிவே இல்லை, வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனே இல்லை. நாங்கள் கட்டாயம் அரச வைத்தியசாலைகளை நாட வேண்டிய ஒரு தன்மைதான் இருக்கிறது. ஆனால் அந்த அரச வைத்தியசாலைகள்ல பாரிய பொறுப்புகள்ல இருக்கிறவர்கள் இவ்வளவு அலட்சியமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மையில் ஒரு அவர்கள் அந்த தொழில் மீதான ஒரு மரியாதையை குறைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது.
உம்
இன்றைக்கு நாங்கள் பல கால
அரச வைத்தியசாலைகளில் இருந்த குறைபாடுகள்லாம் இன்றைக்கு பலரை பாராளுமன்றம் வரை கூட அனுப்பி அனுப்பி இருக்கிறது.
பாராளுமன்றம் வரை அனுப்பி இருக்கிறது.
அப்ப
இப்படி இருக்கின்ற பொழுது உண்மையில் கொஞ்சம் அதிகாரிகள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்களும் அதிகாரிகள் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுவது இலகு. ஆனால் அந்த அமைப்புக்குள் இருப்பவர்கள் அவர்கள் எல்லாருமே நாட்டின் பிரஜைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டுதான் வேலைக்கு வந்தவர்கள்.
நீங்கள் கணக்கு செய்யாவிட்டாலும் தனியார் வைத்தியசாலைகள் எவ்வாறு தேனாய் மானாய் பேசுகிறீர்களோ, தேனாய் மானாய் உருகி செயற்படுகிறீர்களோ, அதுபோல அரச வைத்தியசாலைகளில் அப்ப அவ்வளவு உருவாட்டியும் ஒரு அரைவாசி ஐம்பது வீதம் உருகினா கூட ஓகேயா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
<laughs> <laughs> நிச்சயமாகத்தான். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த டெங்கு நோய் பரவி வருவதால சுகாதார பரிசோதகர்கள் வந்து இந்த ஒவ்வொரு வலயம் வலயமாக வீடுகளை வந்து பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு உங்களுடைய சூழல், சுற்றுப்புற சூழலையும் வீட்டையும் சுத்தமாக வைத்திருங்கள் என்பதும் உம்
உரும்பிராய் பகுதிகளில் டெங்கு அதிகளவான நோயாளர்கள் இனங்காணப்படுகிறார்கள். எனவே அந்த பிரதேச மக்கள் உங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்.
பாதுகாப்பாக வைத்து
சிறுவர்களுக்கு அந்த இரவுகளிலே அவர்கள் இந்த நுளம்பு எதிர்ப்பு மருந்துகள் அல்லது தோள்களிலே தடவக்கூடிய மருந்துகள், மற்றது நுளம்பு சீலைகள், நுளம்பு திரிகளை பயன்படுத்தி சிறுவர்களை பின்னைய நேரங்களில் வெளியிட முடியாது. டெங்கு நுளம்பு நான் நினைக்கிறேன் அந்த காலம்பு நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் தான் அவையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
மாலை நேரத்தில்
எனவே அந்த நேரங்களில் உங்கள் சிறுவர்களையும் நீங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி இன்றைக்கு இந்த மழை காலத்தில் சிறுவர்களை வெளியில் அனுப்பும் பொழுது இந்த விபத்துகள் பல ஏற்படுகின்றன. இந்த வாகனங்களை சரி, அவருடைய சைக்கிள் பிரேக்குகள், டயர்கள் எல்லாத்தையும் சரி பார்த்து அனுப்புங்கள்.
நிச்சயமா.
வா சறுக்கி எந்த நேரமே விழலாமாக நீங்களும் உங்களோட வாகனத்துக்கு பிள்ளைகள் ஒழுங்கா போனாலும் நீங்கள் குறுக்கமாக இருக்க போய் அதுகளை இடிச்சு விழுத்துற சம்பவங்களும் இருக்கு. எனவே நீங்களும் உங்களை கவனித்துக் கொள்ளணும், மற்றவர்களையும் கவனித்துக் கொண்டு வீதிகளிலே பயணித்துக் கொள்ளணும். அதே நேரம் இந்த தனியார் பேருந்து, இந்த மினி பஸ் காருக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மழை காலங்களில் இந்த எல்லாம் ஈரத்தோட சப்பாத்துகள், பாட்டாக்கள் எல்லாம் ஈரத்தோட வருவோம். உங்களோட படிகளும் ஈரமாக இருக்கும். அப்ப இந்த நேரத்தில் அடை அடை அடைஞ்சு படியில தொங்கி கொண்டு வர மாதிரி அதுல சறுக்கி விழுந்து சில்லுக்க விழுகிறார்கள் நிறைய பேர் இருக்கு உண்மையே. அப்ப நீங்கள் மற்ற காலத்தையும் தான் அடைஞ்சு ஏத்துறீங்க. ஆனால் இந்த காலத்துல தயவு செஞ்சு நீங்களே நிற்க இந்த கண்டக்டர் மாதிரியே நிற்கலாம்னு கொண்டு தான் பெறுவணும். இந்த நேரத்துல சிறுவர் டியூஷன் முடிஞ்சு போற சிறுவர், பாடசாலை விடுமுறை காலம், டியூஷன் முடிஞ்சு போற சிறுவர்களை தான் அடிச்சு ஏற்றி கொண்டு போறீங்க. அப்ப அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். இல்லாட்டி பிறகு அதுக்கும் நாங்கள் ஒரு அறிக்கைகளை த தயாரித்து பொது வழிகளிலே சமர்ப்பிக்கப்பட வேண்டிய எல்லா விடயங்களுமே பொது வழியிலே பகிரப்படுகிறது.
சட்டவிரோத கட்டிடங்கள் பற்றி விடயங்கள் பகிரப்படுகிறது, சட்டவிரோத செயற்பாடு எல்லாமே பகிரப்படும் பொழுதும் மிக நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளாவிட்டால் மிக விரைவில் இந்த நாட்டினுடைய மாற்றம் காரணமாக எல்லாம் சமூகத்திலே வர தொடங்கும். எனவே சிறுவர்களை பாதுகாக்கக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபடுங்கள். பெற்றோர்களும் விடுமுறை காலத்தில் சிறுவர்கள் இருப்பதால் அவர்கள் இன்றைக்கு ஃபுல்லாக எல்லாருமே ஃபன் மூட்டு தான் இருப்பாங்க, விளையாட போகிறது அது இது மழையும் விட்டு இருக்கு, சில பேர் மழை தண்ணிக்கு விளையாடுறது எல்லாமே இருக்கும். எனவே பிள்ளைகள் மீது கவனமாக இருந்து கொள்ளுங்கள். என்ன செய்கிறார்கள், தண்ணிக்கு பக்கத்தில் விழுந்து எழும்புறாங்களா, அவங்க எங்கே போறாங்க வராங்க என்பது. இரண்டாம், சிறுவயது பிள்ளைகள் தண்ணியை பார்த்து அவர்கள் எட்டி பார்க்கத்தான் சொல்லும், என்ன இறங்கி பார்க்கத்தான் சொல்லும், ஒரு கப்பலை விட்டு பார்க்கத்தான் சொல்லும், அது கப்பல் தூரம் போனால் அதை எட்டி பிடிக்கத்தான் சொல்லும். அப்போ பிள்ளைகளை நீங்கள் தான் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நாளிதழில் பிரசுரிக்கப்பட்ட செய்திகளை கூட நாங்கள் பார்த்திருக்கலாம். சிறுவர்கள் பற்றிய மரணங்கள் அதிகமாக, மரண செய்திகள் வந்து அலட்சியத்தின் காரணமாக அதிகரித்து செல்கிறது, விபத்துக்கள் அதிகரித்து செல்கிறது. மழை காலங்கள்ல நாங்கள் எப்படி கவனமாக இருந்தோமோ அது போன்று இந்த மழைக்கு பின்னரான காலப்பகுதியிலும் எங்களுடைய நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், குடிக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், எல்லா விடயத்திலுமே நாங்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருந்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் பத்திரிகைகளில் பார்த்தவரை இரண்டாயிரத்தி எட்டு வந்த புயலுக்கு பின்னர் அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய, இடையில் நிறைய புயல்கள் வந்திருந்தாலுமே அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த பெங்கால் புயல் தான். ஆக நீங்கள் அது தொடர்பான நடவடிக்கைகளை கொஞ்சம் சரியான முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது நோய் தொற்றுக்கள் வேறு அதிகரித்து கொண்டு வருகின்றது. இந்த சூழ்நிலையில் பாடசாலை விடுமுறை, மாணவர்கள் வந்து பிள்ளைகள் வந்து வீட்டில் இருப்பார்கள், கல்வி நிலையங்களுக்கு போய் வர வேண்டியிருக்கும். என்று தனியார் கல்வி நிலையங்களில் எல்லாம் அடுத்த ஆண்டிற்குரிய கற்கை நெறிகள் ஆரம்பித்து விட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது பேருந்தில் சைக்கிளில் பயணிக்கக்கூடிய பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் அலட்சியமின்மை, பெற்றோர்களின் அலட்சியம் காரணமாக பல சிறுவர்களுடைய உயிர் பலி போய் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கவனமாக அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய பொறுப்பு என்பதையும் அவர்கள் புரிந்து செயற்பட வேண்டும்.
மற்றது சூடான உணவுகளை இந்த காலங்களிலே பிள்ளைகளுக்கு கொடுக்க பழகுங்கள். ஏன்னா மழை காலங்களிலே இரவு இலகுவிலே பாதிக்கப்படலாம் இந்த உணவு நுண்ணங்கி தொற்றினால். எனவே சூடான உணவுகளை கொடுக்கணும். அவர்கள் உடலுக்கும் அது குளிர்காலத்திலே உடலுக்கும் அவர்களுக்கு நல்லா இருக்கும், விரும்பி முன்பாக. அதே நேரம் கொதித்தாரிய நீர்களை அவர்களுக்கு வடிகட்டிய கொதித்தாரிய நீர்களை கொடுக்க பாருங்கள். அதுவும் அவர்களுக்குரிய அவர் அவர்களுக்கெல்லாம் நீங்களும் அதை கொடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் மீதும் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்வோம். அதை தாண்டி இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய விடயங்களாக இந்த நோயாளர் காவு வண்டி ஆம்புலன்ஸ் என்று சொல்வார்கள், அதனுடைய வருகை தாமதத்தால் பல விபத்துக்களில் உடனடியாக காப்பாற்ற முடியாமல் அதை உடனடியாக வைத்தியசாலையில் சேர்க்க முடியாமல் இருக்கிறது என்ற ஒரு பெரும் மனக்கவலையான விடயங்கள் இருக்கிறது. எனவே நோயாளர் காவு வண்டிகளை இயக்கக்கூடியவர்கள், அதற்கு பொறுப்பானவர்கள் எல்லாம் உடனடியாக இதற்கு ஒரு தீர்வை கூறுங்கள். ஏனென்றால் உடனடியாக மக்கள் அடிக்கக்கூடியது நோயாளர் காவு வண்டிக்காக தான். போலீஸுக்கு அடிக்கிறதுக்கு முதல் விபத்து என்றால் ஆம்புலன்ஸுக்கு தான் கோல் பண்ணுகிறார்கள். எனவே உடனடியாக உயிர்களை உயிர்களை காக்க வேண்டிய மிகப்பெரிய உன்னதமான சேவைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள், மருத்துவர்களை போன்று நீங்களும் ஒரு உயிர்களை காக்கக்கூடியவர்களாக இந்த நோயாளி காவு வண்டி சாரதிகள் அல்லது அந்த தொலைபேசிகளை ரிசீவ் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். எனவே இந்த தகவல்களை உடனடியாக பகிர்ந்து உடனடியாக அந்த இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மிக மனக்கவலையுடனும் மன உருக்கத்துடனும் இதை உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வருவீர்கள் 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 என்று காத்து கொண்டு வந்து பலர் காணாமலே போயிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து இந்த காலங்களில் உடனடியாக தொலைபேசி அழைப்பு வந்தால் அந்த இடங்களுக்கு விரைந்து செல்லுங்கள் என்பதையும் கூறுகிறோம். அதை தாண்டி பொதுமக்களிடம் நாங்கள் இருக்கிறோம், விபத்துகள் ஏற்பட்டால் தயவு செய்து உங்களுடைய வாகனங்கள் இருந்தால் அவர்களை ஏற்றி கொண்டு சென்று வைத்தியசாலையில் சேர்த்து விடுங்கள். அது போலீஸ் கேஸ் வருமோ அல்லது ஆம்புலன்ஸ் வருமோ என்று பயப்படாமல் மனிதாபிமானத்துடன் செயற்படுங்கள் என்பதையும் இந்த காலங்களிலே நாங்கள் கூறிக்கொள்கிறோம். நாங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கை முழுக்க என்னதான் பிரச்சனைகள் எதிர்கொண்டாலும் இதால எங்களால் ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டுட்டு வைத்தியசாலையில் நாங்கள் பார்க்க ஒரு உயிர் எங்களால் அது சந்தோஷமா இருக்கு. நாங்கள் விபத்திலிருந்து காப்பாற்றி வைத்தியசாலையில் சேர்த்த ஒரு உயிர் இன்றைக்கு சந்தோஷமா எங்களுக்கு முன்னால் கண் முன்னே விளையாடி கொண்டிருக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே தயவு செய்து நீங்கள் இந்த விபத்துகள் ஏற்பட்டால் உங்களுடைய வாகனங்களில் ஏற்ற முடியும் என்றால் அவர்களை ஏற்றி வைத்தியசாலையில் கொண்டு போய் சேருங்கள் என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கூறிக்கொள்கிறோம். எனவே மழைக்கு பிறகு, இந்த வெள்ளப்பெருக்கு பிறகு, இந்த புயலுக்கு பிறகு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் உங்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இப்போ அடுத்ததும் வரப்போகிற அடுத்த தாளமுக்கங்கள் வரப்போகிறது, இரண்டு இன்னும் இரண்டு மூன்று தாளமுக்கங்கள் இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கிறது.
எனவே முன்னாயத்த நடவடிக்கைகளை இப்பொழுதே மக்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ள நீர் பெரும்பாலான இடங்களில் ஓடி வடிந்திருக்கிறது. எனவே இனி வாய்க்கால்களை துப்புரவு செய்து வெள்ள நீர் ஓடக்கூடிய பாதைகளை, அடைத்திருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் திறந்துவிட்டு உங்கள் பிரதேசங்களில் வெள்ள நீர் ஓடக்கூடிய வழிமுறைகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் சில மக்கள் விசனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில அரசியல்வாதிகள் இன்றைக்கும் அரிசி மூட்டைகளை தூ தூக்கி கொண்டு வெள்ளத்துக்கால வருகிறார்கள். யாருமே வெள்ளத்தை திறந்து வெள்ளத்தை அங்காலே ஓட விடுவதற்கான வழிமுறைகளை செய்கிறார்கள். வெள்ளத்துக்கு ரெண்டு போட்டு எடுத்துட்டு போகிறார்கள் மக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே
அதுதான் அந்த இடைத்தங்கல் முகாம்களில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிவாரணம் குடு கொடுக்கிறார்களோ இல்லையோ, அதிக புகைப்படங்களை எடுத்துக்கொள்கிறார்கள்.
புகைப்படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப தயவு செய்து அடுத்த மழை வரப்போகிற என்ற காரணத்தால் ஏற்கனவே தேங்கி இருக்கக்கூடிய வெள்ள நீர்களை ஓடுவதற்கான வழிமுறைகளை செய்யுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கட்டிடங்கள் தொடர்பான விடயங்கள் இன்றைக்கு பேசப்படும் விடயமாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களால் விடுவிக்கப்பட்ட செய்திக்கு பிறகு பல ஆதாரங்கள் புகைப்படங்களுடன் அவர்களிடம் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது இதாக ஆவணங்களாக. எனவே அப்படியான விடயங்கள் தான் நீங்களும் உடனடியாக அவற்றை பகிர்ந்து அனுப்பி வையுங்கள். இருந்தால் அது வெள்ள பெருக்கை தடுக்கக்கூடிய விடயமாக இருக்கும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் கூறிக்கொள்கிறோம். எனவே இந்த வெள்ள அனர்த்த காலங்களுக்கு பிறகு, மழை காலத்துக்கு பிறகு எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. விபத்துக்களிலிருந்து, நோய்கள், தொற்று நோய்கள், தொற்றா நோய்களிலிருந்து, உணவு பழக்க வழக்கங்கள், குடிநீரிலிருந்து எல்லாவற்றிலும் நாங்கள் பாதுகாப்பு இருக்க வேண்டும். நுளம்பிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும், குறிப்பாக டெங்கிலிருந்து. எனவே தயவு செய்து எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம் என்பதை இன்றைய தினத்திலே தலைப்பு பகுதியூடாக உங்களிடம் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடை பிறந்த நாளிலே நன்றிகளை உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய பிறந்த நாளிலே நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம்.
பெருசாவிடம் ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், அதுபோல இன்றைக்கும் எடுத்துக்கொள்வோம் ஏதாவது உண்டு என்று சொல்லிக்கொண்டு நேரத்துக்கு நேரத்துக்கு வரணும் என்று ஒரு வருஷம் எடுப்பேன். ஆனால் அது கொஞ்சம் முன்னோரி கண்டு வருது. வளமே அரை மணி நேரம் மிந்தி போனோம்னா அப்புறம் ஒரு இருபது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம், பத்து நிமிஷம் வந்துட்டு இப்போ இனி போக போக அது சரியான நேரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அப்படி முன் எடுத்துக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியிலே நிறைவுக்கு வரப்போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் ஹரிஹரன்.
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.